பார்ட் டைம் கிடைக்கிறது ஈஸியா கஷ்டமா?
ம். இது வந்து it depends upon the place you want to work. It's easy to get, but ஆனால் ஒரு நல்ல எம்ப்ளாயர் கிட்ட கிடைக்கிறது it is difficult நான் சொல்லுவேன்.
ம்.
There are many many employers, like அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேஸ் ரேட் மட்டும் பே பண்ணுவாங்க.
ம். ம்.
They sometimes won't pay you Saturday, Sunday loading and all. They just go against rules.
Okay.
அவங்க கணக்கு வந்து நீங்கள் வீக் டேல ஒர்க் பண்ண மாதிரி காட்டி இது பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் ஆனீங்கன்னா இன் the end உங்களோட பே தான் வந்து காம்பன்சேட் ஆகுது. பட் இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஆஸ்திரேலியன் எம்ப்ளாயர் கிட்ட நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க ஒரு பார்ட் டைம்னா, they have to pay by fair wages.
ம். ம். Okay, கிடைக்குதா?
கிடைக்குது. பட் நான் இங்கே IT company கூட மூணு லெவல் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன்.
ம்.
ஆனால் அங்கே பார்ட் டைமுக்கு வந்து ஒரு நல்ல ஆஸ்திரேலியன் ரீட்டைல், ஒரு நல்ல ரீட்டைலர், அங்கே வந்து had four levels of interview. அது போக fifth level in person interview. இது ஏன்னா மோஸ்ட்டாக வந்து நீங்கள் ரீட்டெயிலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் கிட்ட நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, நிறைய சுச்சுவேஷன் கொஸ்டின்ஸ், பிஹேவியர் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. நிறைய லெவல் ஆஃப் இன்டர்வியூ வச்சு அதுக்கப்புறம் they will hire you.
ம். ம்.